பல இன மக்களும் வாழுகின்ற பலவிதமான கலாச்சாரமும் பல்வேறு மதங்களும் பாரம்பரியமும் நாகரீகமும் போட்டி போடும் அரசியலும் விளையாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இந்த அழகான பூமியில் உலகச் சிறப்புமிக்க தமிழ் செய்தித்தாள் வீரகேசரி தனது எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. திரு சுப்பிரமணிய செட்டியாரால் ஆரம்பிக்கப்பட்ட வீரகேசரி இன்று இலங்கையின் தமிழ் செய்தித்தாள் துறையில் போட்டியின்றி முதலிடம் வகிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் மகாத்மா காந்தியின் இலங்கை விஜயம் வித்திட்ட விதைதான் இந்திய குடிமகன்களான திரு சுப்பிரமணிய செட்டியாரையும் அவரின் அருமை நண்பர் திரு நெல்லையா அவர்களையும் இந்த நாட்டிற்கு ஒரு தமிழ் செய்தித்தாள் தேவை என்று முடிவு செய்ய தூண்டியது. இந்திய தமிழர்கள் மற்றும் தோட்டத் தொழிலாளர்களுக்காக சமூக மற்றும் அரசியல் செய்திகளை நடுநிலை பார்வையுடனும் பயமின்றியும் பிரசுரிக்க இந்த செய்தித்தாளை தொடங்க முடிவு செய்தனர். தங்களுக்கென்று ஒரு அபிப்பிராயமும் இல்லாத இந்த இந்திய தமிழர்கள் மற்றும் தோட்டத் தொழிலாளர்கள் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது தேயிலை தோட்டங்களில் வேலை செய்யவும் சாலை பணிகள் மற்றும் ரயில் பாதையிடும் வேலைகள் செய்யவும் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டார்கள். இந்த இந்திய சமூகத்தில் நடக்கும் எந்த ஒரு முக்கியமான நிகழ்வும் மற்ற செய்தித்தாள்களில் ஒரு சாதாரண முக்கியத்துவம் இல்லாத செய்தியாகவே வந்து கொண்டிருந்த காலம் அது. மூன்று வருடங்களுக்குப் பிறகு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு திரு சுப்பிரமணிய செட்டியார் அவர்கள் தனது குறிக்கோளை உணர்ந்து தமிழ் செய்தித்தாளான வீரகேசரியின் முதல் பதிப்பை செட்டியார் தெரு, கொழும்பு என்ற விலாசத்திலிருந்து பதிப்பித்தார். சுதந்திரத்திற்கு முன்னால் துவக்கப்பட்ட இந்த செய்தித்தாள் முதலில் ஒரு தேசிய செய்தித்தாளாகவே நடத்தப்பட்டது. அந்த நேரத்தில் தோட்டத் தொழிலாளர்களுக்கான உரிமைகளைப் பற்றியும் அவர்களின் பிரச்சினைகளைப் பற்றியுமே வீரகேசரி பேசியது. இன்று தமிழ் பேசும் மக்களுக்கான ஒரு குரலாக செயல்பட்டு வருகிறது வீரகேசரி. செட்டியார் குடும்பத்தில் பிறந்த திரு சுப்பிரமணிய செட்டியார் அவர்களின் தந்தை செட்டியார் சமூகத்திற்கே உரித்ததான லேலாதேவி மற்றும் அடகு தொழிலில் திரு சுப்பிரமணிய செட்டியார் ஈடுபடுவதையே விரும்பினார். ஆனால் திரு சுப்பிரமணிய செட்டியார் அவர்களின் கனவுகளும் குறிக்கோள்களும் வேறாக இருந்ததால் அவர் அவனிப்பட்டியை விடுத்து தன் கனவுகளை நினைவாக்க பயணத்தை தொடங்கினார்.
கிராண்ட்ஃபாதரோட மனஸ்தாபப்பட்டுட்டு கோவம் கோவப்பட்டுட்டு தான் இருந்துட்டு, உங்களுடைய உதவியெல்லாம் எனக்கு தேவையில்லை, நானே என்னுடைய வழியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கைக்கு புறப்பட்டு போயிருக்கிறாங்க. Virakesari ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து ஒரு பத்திரிகையாளர்லாம் வரணும் அப்படின்றது அவங்களுக்கு மனசில் ரொம்ப பிரியமாக இருந்திருக்கிறது. அதனால் இங்கே காரைக்குடியில் ஆரம்பித்து ரெண்டு மூணு பத்திரிகைகள் நடந்துட்டு வந்தது. சுதேசமித்திரன், மித்திரன், தனவணிகன், இது போல் ரெண்டு மூணு பத்திரிகைகள் நடந்துட்டு வந்தது. அந்த பத்திரிகைகளுக்கெல்லாம் லோக்கல் கரஸ்பாண்டாக, ஐ மீன் ரிப்போர்ட்டராகவோ இல்லை காலம்னிஸ்டாவோ அது மாதிரிலாம் இருந்து நிறைய விஷயங்கள் எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றுலேயே வந்த பத்திரிகைகள் அது. அதெல்லாம் வந்திருக்கிறது. அதுக்கு புனைப்பெயர் கூட கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு புனைப்பெயர் இருந்துட்டு அஞ்சா நெஞ்சன் விகடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் பெற்றிருக்கிறாங்க.
முதலில் தாமே ஆசிரியராக இருந்த திரு சுப்பிரமணிய செட்டியார் பின்வரும் நாட்களில் மிகுந்த ஈடுபாடுள்ள ஆசிரியர்களும் மேலாளர்களும் கொண்ட ஒரு குழுவை உருவாக்கினார். அவரின் சிறந்த மேற்பார்வையில் இந்த குழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு முதல் ஐம்பதாம் ஆண்டு வரை மிகுந்த தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் செயல்பட்டு வந்தது. அவர் தனிமனித சுதந்திரத்தின் பால் கொண்டிருந்த நம்பிக்கையால் துல்லியமும் நடுநிலைமையுமே தனது செய்தித்தாளின் குறிக்கோள்களாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். இந்த தனித்தன்மையே இந்த செய்தித்தாளின் தொலைநோக்கு பத்திரிகை பார்வைக்கு அடித்தளமாகியது. வீரகேசரியின் வெற்றியால் ஈர்க்கப்பட்ட திரு சுப்பிரமணிய செட்டியார் அவர்கள் தனது காலத்திற்கு பிறகும் வரும் தலைமுறைகளில் வீரகேசரியும் அவருடைய பெயரும் நிலைத்து நிற்க சிறந்த அடித்தளமிட்டார். இன்னும் Virakesari மற்றும் திரு சுப்பிரமணிய செட்டியார் அவர்களின் பெயர் அவர் பிறந்த ஊரிலும் அவர் குடும்பத்திலும் மிகுந்த மரியாதை தாங்கி உலகப் புகழுடன் விளங்குகிறது.
என் பேர் Virakesari. கேசரினா சிங்கம்னு அர்த்தம். வீரகேசரிங்கிறது வீரமான சிங்கம்.
இருபது வருடங்களுக்கும் மேலாக செட்டியார் அவர்கள் இந்த செய்தித்தாளை வழிநடத்திச் சென்றார். துவக்கத்திலும் அதன் பிறகு இலங்கையின் வரலாற்றில் ஒரு முக்கியமான காலகட்டத்தின் போதும் இந்த செய்தித்தாளை அவர் வழிநடத்திச் சென்றார். சூழ்நிலை காரணமாக இந்த செய்தித்தாளின் பெயரில் அவர் கொண்ட ஈடுபாட்டை பற்றி மறுபரிசீலனை செய்து இலங்கையை விட்டு அவரின் சொந்த கிராமமான தமிழ்நாட்டைச் சேர்ந்த காரைக்குடியில் உள்ள ஆவணிப்பட்டி கிராமத்திற்கே அவர் திரும்பச் சென்றார்.
சிலான் கவர்மெண்ட்டில் இருந்துட்டு ஒரு ப்ரெஸ் ஒரு ப்ரெஸ் கவுன்சில் ஆக்டுன்னு ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. அந்த சமயத்தில் ப்ரெஸ் கவுன்சில் ஆக்டில் வந்து எங்கள் அப்பா வந்து செலானிஸ் சிட்டிசன் ஆகலை, இலங்கை பிரஜ பிரஜை ஆகலை, டிஆர்பி ஹோல்டராக மட்டும்தான் இருந்தாங்க. அதனால் இருந்துட்டு நான் ரெசிடென்ட்ஸ் யாருமே இருந்துட்டு பத்திரிகை சம்மந்தப்பட்ட தொழில்களில் இருந்துட்டு மெஜாரிட்டி ஹோல்டிங்ஸ் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ப்ரெஸ் கவுன்சில் ஆக்டில் இருந்துட்டு கொண்டு வந்திருந்தாங்க. அதனால் இவங்களுக்கு வேறு வழி இல்லாதபடி கட்டாயமாக தன்னுடைய ஸ்டேக்ஸ் எல்லாத்தையும் வீரகேசரியிலேருந்து எல்லாத்தையும் கொடுக்குறாப்புல ஆயிடுச்சு. அதனால் எல்லாத்தையும் இங்கே ஒரு விலை வச்சு எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டாங்க.
சொந்த உரிமையில் இருந்த இந்த செய்தித்தாள் பிறகு ஒரு முதன்மையாளர் தலைமை வகிக்க நிறைய பங்குதாரர்களுடன் ஒரு தனியார் நிறுவனமாகிவிட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் இந்த செய்தித்தாளை விற்றுவிட்டாலும் இந்த செய்தித்தாள் ஒரு முற்போக்கு செய்தித்தாளாக இருக்க அழுத்தமான அடித்தளம் அமைத்திருந்தார் திரு சுப்பிரமணிய செட்டியார் அவர்கள். நிறைய கைகள் மாறிய போதும் நெல்லையா, ஈஸ்வர ஐயர், ஹரன், வாஸ், ஆர் ஏ நடேசன் மற்றும் கேசவன் அவர்கள் எல்லோருமே செட்டியார் அவர்களின் தொலைநோக்கு பார்வை கொஞ்சமும் குன்றாமலே இந்த செய்தித்தாளை வெளிக்கொணர்ந்தனர். துல்லியமும் செய்திகளை தொகுப்பதில் நடுநிலைமையும் வீரகேசரியின் முக்கிய குறிக்கோளாக இருந்தது. சுப்பிரமணிய செட்டியாரால் வழிவகுக்கப்பட்ட இந்த தனித்தன்மைகள் அவரின் குழு வெகுவாக மதித்து எள்ளளவும் மாறாமல் தொடர்ந்து நடத்தி பல்லாயிரக்கணக்கான மக்களை ஈர்த்து வீரகேசரியே செய்திகளை சரியாகத் தரும் செய்தித்தாள் என்று உணர வைத்திருக்கிறார்கள். virakesari அதனை படிப்பவர்களும் தலைவர்களும் இலங்கையின் சிக்கலான அரசியலை சரியாக புரிந்து கொள்ள ஏதுவாக சிறந்த அடித்தளத்தை உருவாக்கியுள்ளது.
செய்திகளை பொறுத்தமட்டில் கூடுமான அளவு துல்லியமான வழங்க வேண்டும் என்பதுதான் எமது கொள்கை. அதேவேளை நாங்கள் எந்த விதமான பக்கச்சார்புகளும் அற்ற வகையில் மிகவும் நடுவு நிலைமை தன்மையுடன் எமது செய்திகளை நாங்கள் பிரசுரிக்கிறதுக்கு தயார் தயாரித்து வருகின்றோம்.
நாட்டில் பல இடங்களிலும் பல பகுதிகளிலும் என்ன சம்பவங்கள் இடம்பெற்றாலும் எவ்வளவு கஷ்டங்களுக்கும் இடைஞ்சல்களுக்கும் மத்தியிலும் ஊடகவியலாளர் உடனுக்குடன் அங்கு சென்று அந்த தகவல்களை, அந்த செய்திகளை திரட்டி மக்களுக்கு வீரகேசரியினூடாக அறிய தருகிறார்கள்.
செய்தித்தாள் தொடங்கிய பொழுதிலிருந்தே செய்திகளை முந்தித் தரும் ஒரு செய்தித்தாளாக இருந்தது வீரகேசரி. இன்றைய செய்தித்துறையில் இது ஒரு முக்கிய விஷயமாக கருதப்பட்டாலும் செய்தித்தாள்கள் மட்டுமே செய்திகளை வெளிக்கொண்டு வந்திருந்த ஒரு காலகட்டத்தில் துரிதமாக செய்திகளை தருவது ஒரு உன்னதமான விஷயமாக கருதப்பட்டது. செய்திகளை முந்தித் தருவதில் மட்டுமல்லாமல் சிறந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதிலும் வீரகேசரி முதன்மை வகித்தது.
திடீர்னு ஒரு தகவல் வந்து சென்னையிலேருந்து ஒரு தகவல் கிடச்சி. அந்த தகவல் நியூஸை நான் தான் எழுதினேன். நல்லா இப்போ ஞாபகம் இருக்குது. M G R was shot by M R Radha.
இது ஒரு செய்தி. ஈவினிங் எட்டரை மணிக்கு எம்ஆர் ராதா ஷூட் பண்ணுறார் எம்ஜிஆரை. அது ஒம்பது மணிக்கு தகவல் வருது. அப்போ அந்த முதல் நியூஸை யாருமே ரேடியோலையோ, அப்போல்லாம் டிவி கிடையாது, ரேடியோ வேறு எந்த பத்திரிகையும் பப்ளிஷ் பண்ணல. அது மாதிரி முதல் செய்திகளை முந்தி கொடுக்கணுங்கிற வேகம் வீரகேசரிக்கு ரொம்ப காலமாக இருந்திருக்கு. அதனால் ஏற்படக்கூடிய நஷ்டத்தை கூட அவங்க தாங்கியிருக்காங்க, பல முறையில் தாங்கியிருக்கிறாங்க. எமர்ஜென்சி போடுவாங்க, ஸ்டேட் எமர்ஜென்சி ராத்திரி பன்னெண்டு மணி டிக்ளேர் பண்ணுவாங்க, பேப்பர் பத்து மணிக்கு அடிச்சிடுவாங்க, திருப்பி ரீப்ரிண்ட் பண்ணி மார்னிங் இஷ்யூ கொடுப்பாங்க. அது மாதிரி நிறையா சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு.
பழைய அச்சுக்கோர்க்கு முறையில் இருந்த மோனோசெட்டிங் தொழில்நுட்பத்திற்கு மாறி பிறகு காஸ் கம்யூனிட்டி ஆஃப்செட் பிரஸின் நவீன தொழில்நுட்பத்தில் மணிக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் பிரதிகள் வரை அச்சடிக்கும் வேகத்திற்கு மாறியுள்ளது. இலங்கையிலேயே சிறந்த பதிப்பாக விளங்குகிறது வீரகேசரி. மிக நுட்பமான தரக்கட்டுப்பாடுகளும் பரிசோதனைகளும் தொடர்ந்த தொழில்நுட்ப வளர்ச்சி அறிதலும் அதிநவீன தொடர் வேலை மாதிரிகளும் இந்த செய்தித்தாளை சிறப்பாக ஆக்கியிருக்கிறது. இந்த வேகமான தொழில்நுட்ப வளர்ச்சி வீரகேசரி வாசகர்களுக்கு செய்திகளை விரைந்து தருவதில் மட்டுமல்லாமல் விளம்பரம் செய்பவர்களுக்கும் அச்சு சிறந்த தரத்தில் இருக்குமாறு உறுதி செய்கிறது. துவக்கத்திலிருந்தே இலங்கையின் பெரிய விளம்பரதாரர்களுடன் நல்லுறவு இருந்ததால் வீரகேசரியின் ஆசிரியர் குழு மற்றும் பணியாளர்கள் இந்த செய்தித்தாளின் தரம் சிறிதளவும் குறையாதவாறு நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆரம்பத்தில் இருந்த லேஅவுட்டுக்கும் இடையில் இருந்த லேஅவுட் தற்பொழுது இருக்கின்ற லேஅவுட்டுகளில் பாரிய வித்தியாசங்கள் இருக்கின்றன. அதாவது எவ்வாறு ம மக்களை கவர வேண்டும், எவ்வாறு மக்களுடைய மனங்களை வென்றெடுக்க வேண்டும் என்ற நோக்கில் நான் நினைக்கிறேன் கூடுதலாக கவனம் செலுத்தி அதில் வெற்றியும் பெற்றுள்ளது. அதன் ஒரு காரணமாகத்தான் நான் நினைக்கின்றேன் இன்று இலங்கையில் ஒரு முன்னணி பத்திரிகையாக, அதாவது தமிழ் பேசும் உலகில் மாத்திரமல்ல, தமிழ் பத்திரிகை உலகில் மாத்திரமல்ல, ஏனைய பத்திரிகைகளுடன் கூட, அதாவது சிங்கள ஆங்கில பத்திரிகைகளுடன் கூட போட்டி போட்டுக்கொண்டு தன்னுடைய தன்னை நிலைநிறுத்தி கொள்ளும் அளவுக்கு அது உயர்ந்துள்ளது. அதை வெற்றிகரமாக செய்துள்ளது. ஒரு தனி இடத்தை கூட, அதாவது இலங்கை பத்திரிகை உலகத்தில் ஒரு தனி இடத்தை தனக்கான ஒரு முத்திரையை வீரகேசரி பதித்துள்ளது.
சிறந்ததே தவிர வேறு இல்லை. இந்த சொற்றொடர் செய்தித்தாள் உலகத்தில் வீரகேசரிக்கே பொருந்தும் என்று ஒருமித்த கருத்தாக இருக்க காரணம் வீரகேசரிக்கு வழங்கப்பட்ட Journalism Awards for Excellence two thousand five விருதுதான். எல்லா மொழிகளிலும் இருந்த செய்தித்தாள்களிலேயே சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட செய்தித்தாள் என்ற விருது வீரகேசரிக்கு வழங்கப்பட்டது. பொருளடக்கம், வடிவமைப்பு, செய்திகளின் தன்மை போன்றவற்றில் மிகச் சிறந்து விளங்கும் செய்தித்தாளாக வீரகேசரி பரிமளித்துக் கொண்டிருந்ததால் இந்த விருது வழங்கப்பட்டது. இலங்கையில் சிறந்த செய்தித்தாள் வீரகேசரி என்று சொல்வதற்கு இந்த கௌரவமே போதும்.
தொழில்நுட்பம் செய்திகளை துரிதமாகத் தருவதிலும் செய்தித்தாளின் தரத்தை மேம்படுத்துவதிலும் பெரும் பங்கு வகித்தாலும் இணையதளம் பதிப்பு ஒரு பெரிய முன்னேற்றத்தை செய்தித்தாளுக்குத் தந்தது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு வீரகேசரி இணையதளம் பதிப்பை உலகத்தில் வாழும் அத்தனை மக்கள் படிக்கவும் அவர்களின் அபிப்பிராயங்களை பரிமாறிக்கொள்ளவும் ஏதுவாகத் தொடங்கினர். இணையதள பதிப்பை தொடங்கிய முதல் தாள் வீரகேசரி. இது ஆயிரக்கணக்கான இலங்கை தமிழர்களை ஒன்று சேர்த்தது. இன்று இந்த இணையதள பதிப்பானது இரண்டு லட்சத்திலிருந்து மூன்று லட்சம் வாசகர்கள் படிக்கும் ஒரு பதிப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இணையதள பதிப்பிற்கு கிடைத்த மாபெரும் ஆதரவே வீரகேசரியின் வாசகர்கள் அதன் மேல் கொண்ட நம்பிக்கைக்கு சாட்சி. தலைமுறை தலைமுறையாக வாசகர்களுக்கு காலை வேளையின் ஒரு முக்கிய அங்கமாக வீரகேசரி இருந்து வருகிறது.
வீரகேசரி அனைத்து தமிழ் பேசும் மக்களுக்கும் அவர்களுக்கு எப்போது என்ன தேவையோ, சமயம், மதம், மொழி கூட பார்க்காது அத்தனை விவரங்களையும் அரசியல் சார்பற்ற முறையில் மிகவும் மிகவும் தரமான விதத்தில் தருகிறார்கள்.
நான் அதிகமாக வீரகேசரியை விரும்பி படிக்கின்றேன். ஏனெனில் நடுநிலை தவறாது. ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டால் நடுநிலையாக, ஒரு பக்கம் சாராது நடுநிலையாக நின்று செய்திகளை குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்ற ஒரு ஊடகமாக வீரகேசரி திகழ்கிறது.
எனது படிக்கும் காலத்திலிருந்தே நான் இந்த வீரகேசரியை மிகவும் விரும்பி படிப்பேன். வீரகேசரி என்றால் உண்மையாக எனக்கு ஒரு பைத்தியம் என்றும் சொல்லலாம். ஈவன் இப்போது நான் இப்போ ஒரு வங்கி முகாமையாளராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். நான் இந்த வங்கிக்கு அநேகமாக காலையில் சரியாக செவன் தேர்ட்டிக்கு நான் வரும்போது எனது மேசையில் டீ இல்லாட்டியும் பரவாயில்லை, வீரகேசரி பத்திரிகை இப்போது கூட நீங்கள் பார்க்கலாம், பேப்பர் எனது மேசையில் இருக்கின்றது. வீரகேசரியை பார்த்ததன் பின்பு தான் எனது நான் எனது வேலையை தொடங்குவேன். அப்படி ஒரு பற்று எனது வீரகேசரி மேல் உள்ளது.
Well, as I have been here for the past thirty-four years, and uh, I find that the standard is always maintained. From the beginning, I can, I can see that it was of a high standard, and it is still there in the Virakesari. Uh, what I, I am impressed even today is there are a lot of social uh, issues that have been uh, uh, like covered in the sort of uh, in uh, stories, short stories, which are published very well. I like that very much. I, I am a fan actually of that. I start reading that.
நான் விரும்பி படிக்கிறது வந்து ஏற்கனவே முதல்ல கவிதைகள், சண்டேஸில் கவிதைகள் நல்ல சண்டேஸ் சண்டேஸ் பேப்பர் எப்படியும் விட மாட்டேன். வீக் டேஸை விட்டாலும் சண்டேஸ் பேப்பர் கம்ப்ளீட்டாக அதை பார்த்தே தீரணும். இல்லாட்டி அன்றைக்கு சாப் சாப்பிட முடியாது.
தினசரி வீரகேசரி வீட்டுக்கு வந்துவிடும். வீரகேசரி இல்லாத நாள் கொஞ்சம் ஏதோ ஒரு குறை இருப்பதாகவே தோன்றும்.
சிறந்த தொழில்நுட்பமும் உடைய வீரகேசரியை ஒரு சாதாரண செய்தித்தாள் என்று சொல்ல முடியாது. இந்த செய்தித்தாள் எப்போதுமே உலகத்தில் நடக்கும் அனைத்து சமூக பிரச்சினைகளை வெளிக்கொணர்ந்து தேசிய அளவில் பிரச்சனையின் முக்கியத்துவத்தை நிலைநாட்டியுள்ளது. டிசம்பர் இருபத்தாறு அன்று நடந்த துயர சம்பவமான சுனாமி இலங்கையை பெருமளவில் தாக்கியபோது வீரகேசரியின் பணியாளர்கள் ஒரே நாளில் அந்த இடங்களுக்கு விரைந்து அங்கு அல்லல் பட்ட அனைவருக்கும் உதவிகள் செய்தார்கள். உதாரணத்திற்கு, சுனாமியால் வெகுவாக பாதிக்கப்பட்ட மட்டக்களப்பு மக்களுக்கு வீரகேசரி வீடுகள் கட்டிக் கொடுத்தும் படகுகள் வாங்கிக் கொடுத்தும் பெருமளவில் உதவிகள் செய்தது.
During the tsunami, we were out in the east coast. Uh, we were near Mullaitivu, we were at Trincomalee, we were at Batticaloa, we were down looking at the Tamil-speaking population, which includes the Muslims. We were down in Kalmunai, in Ampare, uh, helping them, giving them uh, temporary houses, giving them, giving children shoes, giving fishermen a livelihood with uh, boats.
கலாச்சார நிகழ்ச்சிகளுக்கு விளம்பரதாரர்களாக இருந்து இலங்கையின் தமிழ் மக்களுக்கு இன்றியமையாத சேவையை செய்கிறது வீரகேசரி. இலங்கை வாழ் தமிழர்களுக்கு அரசியல் மட்டுமல்லாமல் அவர்களின் தினசரி வாழ்க்கை முறைகளை கூர்ந்து கவனித்து பிரச்சனை இருப்பின் அதை தீர்க்கும் விதமாக வீரகேசரி செயல்பட உள்ளது.
So in our vision and the mission statement that we have, our industries, news and entertainment, and also we are responsible for the culture, tradition of uh, Sri Lanka. So in these terms, uh, we sponsored uh, so many cultural events, especially promoting uh, local art and culture, and also we got artists from India to have uh, events in Sri Lanka where you can, the Sri Lankan can have in a very affordable price.
வீரகேசரியின் பணியாளர்கள் கொடுக்கும் தாராளமான ஆதரவு இல்லையென்றால் எழுபத்தைந்து வருடங்களுக்கும் மேற்பட்ட உன்னதமான வீரகேசரியின் வெற்றி கிடைத்திருக்காது. வீரகேசரியை தொடங்கியவரை போன்றே ஈடுபாட்டுடனும் அர்ப்பணிப்புடனும் செயல்பட்டு வீரகேசரியின் முதுகெலும்பாக இருக்கிறார்கள் இந்த பணியாளர்கள்.
நான் கடந்த பத்தொன்பது வருடங்களாக வீரகேசரியில் பணியாற்றுகின்றேன். நான் ஏற்கனவே கூறியது போல் உண்மையில் இது எனக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய பாக்கியமாக அல்லது ஒரு ஒரு என்னுடைய வாழ்க்கையில் இது ஒரு முக்கியத்துவம் மிக்கதாக நான் கருதுகின்றேன்.
Well, I started my career here in nineteen seventy-five. I think I feel this is my second home.
And I enjoy working here.
Virakesariயை பொறுத்தமட்டில் சாதாரணமாக ஒருவர் இருபத்தைந்து வருடம், முப்பது வருடம், நாற்பது வருட அனுபவமுடைய ஒரு ஒருவராக காணப்படுகின்றார். அதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால் அவர் அனைத்து விடயத்துக்கும் அப்பால் இங்கு சுதந்திரமாகவும் தான் ஒரு ஒரு குடும்பத்துக்குள் வந்து சென்று சேவையாற்றி போகின்றேன் என்ற ஒரு மன நிறைவுடனும் அவர் இருந்து வருவதன் காரணமாகவே இந்த அளவுக்கு நீண்ட காலம் ஒரு ஒரு நிறுவனத்தில் நிலைத்து நின்று சேவை செய்கிறார் என்பதை அவதானிக்க முடிகின்றது.
துல்லியத்திற்கும் நடுநிலை வகிப்பதற்கும் என்றுமே கொடுக்கும் முக்கியத்துவத்துடன் இப்போது புதிய மற்றும் இளைய சமுதாயத்திற்கும் பயனுள்ளவாறு தனது பார்வையை திருப்பியுள்ளது வீரகேசரி. சமகாலத்தில் வெளியிடப்பட்ட செய்தித்தாளாகவும் அதே சமயம் முதன்மையான தமிழ் செய்தித்தாளாகவும் வீரகேசரி வருங்காலத்தில் தனது நிலைமையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதுவும் இந்த நாட்டில் தற்போது இருக்கும் சிக்கலான அரசியல் சூழ்நிலைக்கு விடை தேடும் நேரத்தில் தனித்தன்மை வாய்ந்த, வளர்ச்சியுடன் கூடிய, முதிர்ச்சியடைந்த, தைரியமாக குரல் கொடுக்கக்கூடிய செய்தித்தாளாக வீரகேசரி இருக்கிறது. எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன் இருந்தது போலவே இப்போதும் இருக்கிறது வீரகேசரி.
Today we are once again playing a major role in this because we are looking at peace, that we must bridge, we must bridge this divide that exists between the North and the South, and Virakesari can and should and is uh, actually playing a very positive role in this. We are very neutral uh, in the fact that we are looking at the aspirations but not necessarily uh, condoning any violence that is taking place. We are looking at the peaceful aspects of how we can do away with these boundaries that exist, the geographical boundaries, and bring humanity together.
ஒரே ஒரு தமிழ் பேப்பர் என்று சொல்ல முடியுமானால் வீரகேசரி தான் எழுபத்தைந்து வருடங்கள் இருந்திருக்கிறது என்று நான் சொல்ல விரும்புகிறேன். எழுபத்தைந்து வருடங்களுக்கு முன்னே நான் இந்த வீரகேசரி பத்திரிகை சேர்மனாக முப்பத்தைந்து வருடங்கள் இருக்க இருந்து இருக்கிறேன். ஆனாலும் அந்த முன்பு நாற்பது வருடங்களுக்கு முன்பு இது ஆரம்பித்த அவர்களை நினைக்கும் போது எவ்வளவு தூர நோ நோக்கத்தோடு இதை ஆரம்பித்திருக்கிறார்கள். அவருடைய நோக்கம் இப்பொழுது அவர்கள் உயிரோடு இருந்தால் மிகவும் சந்தோஷப்பட்டிருப்பார்கள். இந்த எழுபத்தைந்து வருடத்தை கொண்டாட்டத்தை நினைத்து எழுபத்தைந்து வருடத்தில் இது மிகவும் வளர்ச்சி அடைந்தும் இந்த நாட்டுக்கு, தமிழ் மக்களுக்கு பொதுவாக நல்ல அரசியல் முன்னேற்றத்திற்காக எப்பொழுதும் உழைத்து வந்திருக்கிறது என்று நான் சொல்ல விரும்புகிறேன்.